புதுவையில் கடந்த சில நாட்களாக வெயில், மழை, பனி என மாறுபட்ட காலநிலை நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் சளி காய்ச்சலால் அவதிப்பட்டு வருகின்றனர். ஆகையால் புதுவை அரசு மருத்துவமனை, கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, எல்லைப்பிள்ளை சாவடி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. அது மட்டுமன்றி தனியார் மருத்துவமனைகள், கிளினிக்குகளிலும் சளி காய்ச்சலுக்கு சிகிச்சை பெற மக்கள் காத்து கிடக்கின்றனர். புதுவை அரசு மருத்துவமனையில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கானோர் காய்ச்சலுக்காக மட்டும் சிகிச்சை பெற வருகின்றனர். சிலர் உள் நோயாளிகளாகவும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகின்றனர். சளி காய்ச்சல் வேகமாக பரவி வருவதால் மக்கள் மத்தியில் ஒருவித அச்ச உணர்வு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அச்சப்பட தேவையில்லை என்று சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் கூறியதாவது: காலநிலை மாற்றம் காரணமாக தற்போது சளி காய்ச்சல் பாதிப்பு சற்று அதிகமாக உள்ளது. இது சாதாரண சளி காய்ச்சல் தான் என்றும், எனவே மக்கள் அச்சப்பட தேவையில்லை. இது இரண்டு அல்லது மூன்று நாட்களில் சரியாகிவிடும். மக்கள் குடிநீரை கொதிக்க வைத்து ஆறவிட்டு குடிக்க வேண்டும். ஹெச் எம் பி we virus பாதிப்பு புதுச்சேரியில் பெரிய அளவில் இல்லை என்றும், ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மூன்று பேரை தவிர இந்த பாதிப்பு யாருக்கும் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.